Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு 5 அறிகுறிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5 அறிகுறிகள் உங்களுக்கு கர்ப்ப காலத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வந்து அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக என்னென்னு பார்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 5 அறிகுறிகளும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது எப்போ வருது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் உடனே வந்து போய் டாக்டரை பார்த்துடணும். ஸோ அப்படிப்பட்ட அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாத முதல் அறிகுறி என்ன அப்படின்னா பேபியோட மூமெண்ட்ஸ். அதாவது சில பேருக்கு 5லேருந்து 6 மாதம் வரைக்குமே வந்து மூமெண்ட்ஸ் தெரியாது. சில பேருக்கு 5 மாதத்தில் தெரியும், அதுவும் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியாக இருந்துச்சு அப்படின்னா. இல்லைன்னா 6 மாதத்தில் தெரியும். ஸோ மொத்தத்தில் ஒரு 6 மாதத்துலேருந்து தான் வந்து எல்லாருக்குமே மூமெண்ட்ஸ் வந்து நல்லா தெரிய ஆரம்பிக்கும். அப்போது 7 மாதத்துலேருந்து குழந்தையோட மூமெண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அந்த குழந்தையோட மூமெண்ட்ஸ் வந்து தெரியலை அப்படின்னாலோ 2 மணி நேரத்துக்கு ஒரு முறையோ 3 மணி நேரத்துக்கு ஒரு முறையோ குழந்தையோட மூமெண்ட் வந்து உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி தெரியலை அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நல்ல கூல், அதாவது சில்லுன்னு, ரொம்ப சில்லுன்னு உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னாலும் ஓரளவுக்கு மீடியமான சில்லுன்னு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, இல்லை ஏதாவது சாப்பிட்றது, அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நீங்கள் லெஃப்ட் சைடில் படுத்தீங்க அப்படின்னா குழந்தையோட மூமெண்ட்டு தெரியும். ஸோ அந்த மாதிரி தெரியுதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்போவும் உங்களுக்கு வந்து குழந்தையோட மூமெண்ட் தெரியலை அப்படின்னா நீங்கள் உடனே இமீடியட்டாக போய் டாக்டரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து ரெண்டாவதாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான ஒரு அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீடிங் இல்லைன்னா ஸ்பாட்டிங். அதாவது பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரணம். ஸோ அது வந்து நமக்கு ஒவ்வொரு அந்த மந்த் ஃபுல்லாகவே நமக்கு வந்து வெள்ளைப்படுதல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டிங்ஸ் மாதிரியோ நல்ல பிளட்டு வந்து உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா, ப்ளீடிங் வருது, நல்லாவே வருது அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். நீங்கள் அதனால வந்து நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காமல் இம்மீடியட்டாக அந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா அதை அலட்சியப்படுத்தாமல் உடனே டாக்டரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாவதாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடிஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். இது வந்து கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஈஸியாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை, நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த யூடிஐயை வந்து நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னா, இந்த நீர்க்கடுப்பு, எனக்கு நீர் கடுக்குது, எனக்கு உடம்பு சூடாக இருக்கிறதுனால எனக்கு அப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை ரொம்ப நாள் வந்து அதை பொறுத்து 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 அப்படியே தள்ளி போடுவாங்க.
அப்போ யூடிஐனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரின் போகும்போது ஸ்டார்டிங்கில் ஒரு பெயினோடு ஆரம்பிக்கும், முடியும் போது ஒரு பெயினோடு ஆரம்பிக்கும். ஃப்ளோ நல்லா இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிஞ்ச உடனே கூட திருப்பி சடனாக அடுத்த செகண்ட்லேருந்தே யூரின் பாஸ் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வரும். ட்ராப் ட்ராப்பாக வந்து யூரின் வரும். சில பேருக்கு பேக் பெயின் வரும். சில பேருக்கு ரொம்ப ஹை ஃபீவரே வந்துடும் அந்த இதில், அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அந்த பெயினில் தாங்க முடியாமல். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து நீர்க்கடுப்பாக இருக்கும், உடம்பு சூடாக இருக்கும், நம்ம கொஞ்சம் பொறுத்துக்குவோன்ட்டு நிறைய பேர் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அதை கவனிக்காமல் ஒரு 2-3 நாள் 4 நாளைக்கு அப்படியே வளர விட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த கிருமிகள் வந்து வளர ஆரம்பித்து அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். இதனால அது உள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாள் சுறுசுறுன்னு இருக்கும்போது யூரின் போகும்போது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னாலே நீங்கள் போய் பார்த்துடணும். ஏன்னா சில பேருக்கு வந்து இந்த இன்ஃபெக்ஷனால் இன்ஃபெக்ஷன் அதிகமாகி ப்ரீடெர்ம் லேபர், அதாவது குறை பிரசவம் நடக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூட்டு வலி, அதாவது போலி லேபர் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபால்ஸ் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம சேனல்லே வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதாவது உண்மையான லேபர் வலிக்கும் ஃபால்ஸ் பெயினுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஏன் இந்த வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 மாதத்துக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி அடிக்கடி இந்த பொய் வலி அப்படிங்கிறது வந்து வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஒவ்வொரு டைமுமே வந்து இது லேபர் பெயின் தானா லேபர் பெயின் தானான்றது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி டிஃப்ரென்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து எது லேபர் பெயின் எது ஃபால்ஸ் பெயின் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அசால்ட்டாக இருக்காமல், இல்லை இது லேபர் பெயின் தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இமிடியேட்டாக டாக்டர்கிட்ட போயிடணும். ஃபால்ஸ் பெயினா அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்ம கொஞ்சம் ஓகே அப்படின்றது மாதிரி கொஞ்சம் இருக்கலாம். ஒருவேளை லேபர் பெயினை போய் நம்ம ஃபால்ஸ் பெயின்னு நினச்சிக்கிட்டு நம்ம ரொம்ப நேரம் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அந்த விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட் இன் ப்ரீத்திங். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கர்ப்ப காலத்தில் மூச்சு விடுறதுக்கு நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்க அப்படின்னா அதை அசால்ட்டாக எடுக்கக்கூடாது. நீங்கள் இம்மீடியட்டாக டாக்டரை பார்த்துடணும். ஸோ இந்த 5 அறிகுறிகளும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அசால்ட்டாக இருக்காமல் இம்மீடியட்டாக வந்து டாக்டரை பார்த்து என்ன ஏது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.